Hi, welcome to Lanka Loop channel. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு எங்களுக்கான ஆதரவுகளை தந்துட்டே இருங்க. தொடர்ச்சியாக உங்களுக்கான எபிசோடுகள் வந்துட்டே இருக்கும். ரொம்பவே முக்கியமான எபிசோடுகள், மிக முக்கியமாக உடனுக்குடன் தரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க தான் எங்களுக்கு தொடர்ந்து தந்துக்கிட்டே இருக்கணும். வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். கண்காணிக்க உள்ள பிரதேச வீதியால போயிட்டு இருக்கும் போது மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில துர்நாற்றமோ அல்லது மோட்டார் வாகனம் ஒன்று நிறுத்தப்பட்டதுக்கான அடையாளம் தெரிய பக்கத்தில் இருக்கிற போலீஸ் நிலையத்துக்கு அழைப்பு கொடுத்து ஒரு மோட்டார் வாகனம் ஒன்று நிறுத்தப்பட்டிருக்கு ரொம்ப நாளா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமா போலீசார் அந்த இடத்துக்கு போய் பாக்குறாங்க. அந்த மோட்டார் சைக்கிள் இருந்த இடத்துல இருந்து 20 மீட்டர் தொலைவில் ஒரு மரத்துக்கு பக்கத்துல தம்பதியரா இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் இறந்து கிடக்குறாங்க. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு நஞ்சு போத்தலோட நெக்டோ போத்தலும் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கப்புறமா பிரேத பரிசோதனை நடக்குது. நடந்ததுல இவங்க தற்கொலை பண்ணி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பன்னால பிரதேசத்துல இருக்கக்கூடிய காட்டுக்குள்ள இருந்துதான் இந்த ரெண்டு பேரோட சடலமும் மீட்கப்பட்டு இப்போ குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில வைக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு பேருக்குமே 4 வயது குழந்தை ஒன்று இருக்கிறது. இன்னும் இன்னும் வேதனைக்குரிய விஷயங்க. இதுல இறந்த ஆண் வந்து ராணுவ மேஜரா இருந்தவர் சமரசிங்க பத்திரனகே ஜனக சத்துரங்க, 38 வயசு. அவரோட மனைவிக்கு 32 வயது. அவங்க ஒரு டீச்சர். பெயர் தேஷானி அனுராதிகா. உயிரிழந்தவங்களுக்கு என்ன காரணமா இருக்கும்னு பார்த்தா கடன் சுமையிலிருந்து அவங்களுக்கு தப்பிக்க முடியலையாம். அதனால நஞ்சருந்தி நாங்க தற்கொலை பண்ணிக்கிறோம், எங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஊர்ஜிதப்பட்டிருக்கு. அது எப்படின்னா கடிதம் மூலமாக. அந்த கடிதத்தையும் அங்க இருக்கக்கூடிய போலீசார் மூலமாக, தடயவியலுக்காக வந்த போலீசார் மூலமாக மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த நபரோட சட்டப்பையிலிருந்து கையடக்க தொலைபேசியும் மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த தொலைபேசியை செக் பண்ணும் போதுதான் இன்னும் இன்னும் பேரிடி. ஒரே இலக்கத்திலிருந்து 119 முறை இவரோட தொலைபேசிக்கு கால் போயிருக்கு. அதனையும் போலீசார் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த எண்ணுக்கு போலீசார் கால் பண்ணும் போதுதான் இறந்தவங்க தம்பதியர், திருமணமான தம்பதிகள் அப்படின்றது தெரிய வந்திருக்கிறது. என்று சொன்னா பல கோணங்கள்ல போலீசார் சந்தேகிக்கலாம், இவங்க திருமணமானவங்களா அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையில வந்தவங்களா அப்படின்னு சொல்லி. தற்கொலை செஞ்ச இடத்துல தான் அந்த கடிதம் கண்டுபிடிக்கப்படுது. கடிதத்தை வாசிச்சு பார்க்கும்போது தான் அதுல சொத்து தகராறு சம்பந்தமா தான் எங்களுடைய தற்கொலையை பண்ணிக்கிறோம் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. எங்க வாழ்க்கையை வந்து எப்படியாவது மீள கட்டி எழுப்பணும், கடன் சுமையிலிருந்து எங்களுடைய வாழ்க்கையை எப்படியாவது கொண்டு வரணும்னு நாங்க ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஆனா அதுல எங்களால மீள முடியல, தோல்வி அடைஞ்சிட்டோம். எங்களுடைய சகோதரிங்க என்ன சொல்றாங்கன்றது கூட எங்களுக்கு தெரியும் கடிதத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு பேருமே கடுமையான கடன் சுமையிலையும் இருந்திருக்காங்க. சொத்து விவகாரமும் பூதாகாரமா வெடிச்சதால தான் இந்த தற்கொலை நடந்திருக்கலாம் அப்படின்னு போலீசார் சந்தேகிக்கிறாங்க. இந்த சடலங்கள் பிரேத பரிசோதனைக்காக குளியாப்பிட்டிய மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. சொத்து விவகாரம், கடன் சுமை, 4 வயது பிள்ளை என்ன பண்ணுச்சு? மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.